ஹாய், வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு கணக்குப்பதிவியல் பாடம் 13 இறுதி கணக்குகள். இறுதி கணக்குகளில் பார்ட் 2, அதில் பயிற்சி கணக்கு 11 தான் நம்ம பார்க்க போகிறோம். சுமதி அவர்களின் இருப்பாய்வு மற்றும் சரிகட்டுதலிலிருந்து 2016 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்குரிய வியாபார லாப நட்ட கணக்கையும் அந்நாளைய இருப்பு நிலை குறிப்பையும் தயார் செய்யவும். விவரம் பற்று வரவுன்னு எது பற்று எது வரவுன்னு அவங்களே பிரித்து அமௌண்ட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம விவரத்தை பார்ப்போம். தொடக்க சரக்கிருப்பு 1/4/2015, கொள்முதல், விற்பனை, கடன் வட்டி 10%, கொள்முதல் மீதான ஏற்றிச்செல் செலவு, வாடகைதாரரிடம் பெற்ற வாடகை, கடன் மீது வட்டி, இயந்திரம், தபால் செலவுகள், சம்பளம், கழிவு பெற்றது, கை ரொக்கம், அரைகலன், முதல் மாதிரி விவரத்தெல்லாம் கொடுத்துருக்குற. அதுக்கான தொகையை பற்று வரவுல பிரித்து கொடுத்துருக்காங்க. அதோட சரிக்கட்டுதல்கள் இருக்குது. சரிக்கட்டுதல்கள் 6 மாத கால கடன் மீது வட்டி கொடுபட வேண்டியுள்ளது. 1 மாத வாடகை 25% வாடகைதாரரிடம் 2 மாத வாடகை பெற வேண்டி உள்ளது. 2016 மார்ச் மாதம் சம்பளம் ரூபாய் 75 கொடுபட வேண்டி உள்ளது. மார்ச் 31, 2016 அன்று இறுதி சரக்கிருப்பு மதிப்பு 1030. இப்போ இதில் இவங்க என்ன கேட்டிருக்காங்க? வியாபார கணக்கு, லாப நட்ட கணக்கு, இருப்பு நிலை குறிப்பு. இது வரைக்கும் நம்ம வியாபார கணக்கு தனியாக போட்டிருக்கோம், லாப நட்ட கணக்கு தனியாக போட்டிருக்கோம். ஆனால் இதில் வந்து என்னது? வியாபாரம், லாப நட்ட கணக்கு, இருப்பு நிலை குறிப்பு அப்படிங்கிற மூணையும் சேர்த்து கேட்டிருக்காங்க. அதை எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இப்போ புக்கு எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு கணக்காக எது எது எங்கெங்கே வரும் அப்படிங்கிறத பார்த்து போட போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கான தலைப்பு கொடுக்கணும். அவங்க யார்? அவங்க பேர் சுமதி. அப்போ சுமதி அவர்களின் 2016 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்கான வியாபார லாப நட்ட கணக்கு மற்றும் இருப்பு நிலை குறிப்பு, இந்த மூணையும் நம்ம போட போகிறோம். இது பற்று சைடு, இதுக்கப்புறம் இங்கிட்டு வரவு சைடு. இப்போ இது வியாபார கணக்கு. இப்போ வியாபார லாப நட்ட கணக்கை தான் நம்ம போட போகிறோம். இப்போ விவரம், தொகை, தொகை, வரவு சைடு விவரம், தொகை, தொகை போட்டாச்சு. நம்ம எடுத்தோன்னே பற்று சைடு வியாபார கணக்கில் என்ன போடுவோம்? தொடக்க சரக்கிருப்பு. அப்போ அவங்க ஃபஸ்ட்லேயே அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? தொடக்க சரக்கிருப்பு 900 கொடுத்துருக்காங்க. அடுத்தது கொள்முதல் இருக்கா? இருக்குது. கொள்முதல் 2000. கொள்முதல் திருப்பம் இருந்தால் நம்ம கழிப்போம். அது மாதிரி எதுவும் கொடுத்துருக்காங்கன்னா எதுவுமே கொடுக்கல. அதான் கொள்முதல் மீதான ஏற்றிச்சல் செலவு தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து வியாபார கணக்கில் பற்று சைடு வரும்.
அப்போ கொள்முதல் 2000 போட்டாச்சு. அடுத்தது கொள்முதல் மீதான ஏற்றிச்செல் செலவு 200. அப்போ வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா வாடகை பெற்ற வாடகை இருக்குது, கடன் மீது வட்டி, இயந்திரம், தபால் செலவு, சம்பளம், கழிவு பெற்றது, கைரொக்கம், அரைகலன், முதல், இது எதுவுமே இதில் வராது. அப்போ வரவு சைடு நம்ம என்ன பார்ப்போம்? விற்பனை. விற்பனை இருக்கா? இருக்குது. எவ்வளோ? 4000. இறுதி சரக்கிருப்பு கீழே சரிக்கட்டுதலில் கொடுத்துருக்காங்க 1030. இப்போ இதில் கூட்டுனா எந்த சைடு அதிகமாக வருது அப்படின்னு பார்த்தா வரவு சைடு தான் உங்களுக்கு அதிகமாக வருது, 5030. இப்போ இந்த 5030ஓட இந்த 2900 3100 கழிச்சோம் அப்படின்னா 1930 தான் நமக்கு கிடைத்த மொத்த லாபம். அடுத்தது இப்போ மொத்த லாபம் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது வியாபார கணக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்தது லாப நட்ட கணக்கு. அப்போ மொத்த லாபத்தை நம்ம எங்கே கொண்டுட்டு வரணும்? இந்த சைடு வரவு பற்று சைடு வந்திருக்கிறதுனால ஆப்போசிட் சைடில் வரவு சைடு மொத்த லாபம் கீழே கொணரப்பட்டது, அதாவது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு போட்டுட்டு எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 1930. இதுக்கப்புறம் நம்ம புக்கில் போய் பார்க்கணும். புக்கில் ஃபஸ்ட்லேருந்து தொடக்க சரக்கு இருப்பு போட்டாச்சு, கொள்முதல் போட்டாச்சு, விற்பனை போட்டாச்சு, கடன் மீது வட்டி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அந்த கடன் மீது வட்டி 10% அப்படிங்கிறது நமக்கு பொறுப்பு இது இருப்பு நிலை குறிப்பில் வரும். அடுத்தது கொள்முதல் மீதான ஏற்றிச்செல் செலவு நம்ம போட்டாச்சு. அடுத்தது வாடகைதாரரிடம் பெற்ற வாடகை, அதாவது இது என்னது? பெற்ற வாடகை. பெற்றது அப்படின்னா நம்ம எந்த சைடு போடுவோம்? வரவு சைடு போடுவோம். பெற்றது அப்படின்னாலே நம்ம எல்லாத்தையுமே எங்கே கொண்டாந்து போடுவோம்? வரவு சைடு போடுவோம். அப்போ வாடகைதாரரிடம் பெற்ற வாடகை 250. அப்போ கீழே ஏதாவது சரிகட்டுதல்கள் இருக்கா? இருக்குது. ஒரு மாத வாடகை 25 ரூபான்னு அவனுக்கு எவ்வளோ? 2 மாத வாடகை அவங்கக்கிட்டேருந்து நம்ம வாங்க வேண்டி உள்ளது. அப்போ அதோட நம்ம என்ன செஞ்சுக்கணும்? இதை ஆட் பண்ணிக்கணும், அதாவது கூட்டிக்கணும். கூட்டுகன்னு போட்டது வாடகை பெற வேண்டியது 50, இது ரெண்டையும் கூட்டுனா 300 இந்த சைடு வரும். அடுத்தது கடன் மீது வட்டி. இப்போ இங்கே வாங்க, பற்று சைடு கடன் மீது வட்டி எவ்வளோ? 100 ரூபா. சரிகட்டுதல் ஏதாவது கொடுத்துருக்காங்களா? ஃபஸ்ட்டு சரிகட்டுதல் 6 மாத கால கடன் மீது வட்டி கொடுபட வேண்டி உள்ளது. இப்போ நம்ம மேலே கடன் மீது கடன் வட்டி 10% அப்படின்னு பார்த்தோம். அதில் அப்போ அவங்க எவ்வளோ நேராக கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2000 ரூபா தான் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, கடன் வந்து 2000 ரூபா. அதில் 10% நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ, இந்த ஜீரோக்கு எந்த ஜீரோ, 200 ரூபா வரும். இந்த 200 ரூபால அவன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 6 மாத காலம். இப்போ ஒரு வருஷத்துக்கு 200 ரூபானா 6 மாதத்துக்கு நமக்கு எவ்வளோ? 100 ரூபா. அப்போ அந்த 100 ரூபா கடன் மீது வட்டியோட கொடுபட வேண்டிய கடன் மீது வட்டியும் சேர்த்து 100 100 200. அடுத்தது இயந்திரம், அது சொத்துல வரும். தபால் செலவுகள் எவ்வளோ? 100. அடுத்தது சம்பளம் 650. ஏதாவது சரிக்கட்டுதல்கள் இருக்கா? இருக்கு. 2016 மார்ச் மாத சம்பளம் 75 கொடுபட வேண்டியுள்ளது. அப்போ கொடுபட வேண்டியதுன்னா நம்ம கூட்டணும். கூட்டுக போட்டு கொடுபட வேண்டியது எவ்வளோ ரூபா? 75 ரூபா. 650ஓட 75 கூட்டுனா 725. இப்போ அடுத்தது என்ன இருக்குது? கைரொக்கம், அரைகலன், முதல், இது எல்லாமே நம்ம இருப்புநிலை குறிப்பில் தான் போடுவோம். இப்போ இது வரைக்கும் எல்லாம் போட்டாச்சு. எந்த சைடு அதிகமாக இருக்குன்னு பார்த்தா வரவு சைடு 2430 இருக்குது. இப்போ இந்த 2430 இது 3 அமௌண்ட்லேயும் நம்ம கழிச்சோம் அப்படின்னா நமக்கு வர்றது 1405. அதுதான் நமக்கு கிடைத்த நிகர லாபம். இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்? இருப்பு நிலை குறிப்பு போட போகிறோம். இருப்பு நிலை குறிப்பு அப்படின்னா பொறுப்புகள் தொகை தொகை, சொத்துக்கள் தொகை தொகை அப்படி தான் போடுவோம். இப்போ பொறுப்புகள் சைடு என்ன இருக்குது? முதல் கொடுத்துருக்காங்களா? கணக்கில் கொடுத்துருக்காங்க. முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1975. முதலோட நம்ம என்ன செய்வோம்? நிகர லாபத்தை கூட்டுவோம். கூட்டுனா அது நிகர லாபம் எவ்வளோ? 1405. அப்போ அதோட கூட்டுனா 3380. கடன் மீது வட்டி அந்த 10% கொடுத்துருக்காங்களா? 2000. அடுத்தது கடன் மீது வட்டி, அதாவது சரிக்கட்டுதலில் உள்ளது வியாபார லாப நட்ட கணக்குலேயும் வரும், இருப்பு நிலை குறிப்பிலும் ரெண்டு இடத்துல வரும். அப்போ நம்ம கடன் மீது வட்டி இந்த 100 கண்டுபிடிச்சதும் எந்த சைடு வருது? பொறுப்புகள் சைடு வருது. அடுத்தது சம்பளம் கொடுபட வேண்டியது 75 ரூபா. நம்ம கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது, அதனால அதுவும் பொறுப்புகள் சைடு வரும். அடுத்தது என்ன இருக்குது? இயந்திரம். இயந்திரம் மேலே இருக்குது. இயந்திரம் எவ்வளோ? 400. கைரொக்கம் 75. அரைகலன் 4000. வாடகை பெற வேண்டியது இந்த சைடு பார்த்தோம் பார்த்தீங்களா? மாதத்துக்கு 25 ரூபா மேனி 2 மாதத்துக்கு எவ்வளோ கேட்டிருக்காங்க? 50 ரூபா. அந்த 50 தான் இங்கே போட்டிருக்கோம். இறுதி சரக்கிருப்பு இங்கேயும் வரும், இங்கேயும் வரும். போட்டால் 1030. அப்போ கூட்டும்போது என்ன வரும்? 5555, 5555. இங்கேயும் 5555. ரெண்டும் சேமாக ஆன்சர் வந்தால் நம்ம போட்ட கணக்கு கரெக்டு. நன்றி.